சசிகலாவிற்கு நான்காண்டுகள் ஜெயில் தண்டனையை உறுதி செய்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கூறியுள்ளது. இது குறித்து தமிழ் திரையுலகினர் பலர் தங்களது கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவு செய்து வருகிறார்கள். இதில் நடிகர் கமலஹாசன் தெரிவித்திருப்பதாவது, பழைய பாட்டுத்தான் இருந்தாலும் தப்பான ஆளு எதிலும் வெல்லும் ஏடாகுடம், எப்போதும் இல்லை, காலம் மாறும் நியாயம் வெல்லும் என்று தெரிவித்திருக்கிறார். நடிகர் அரவிந்த் சாமி தெரிவித்திருப்பதாவது, தற்போதைய முதல்வர் தனது அலுவலகத்திற்கு சென்று அவரது பணிகளை கவனிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அனைத்து எம் எல் ஏக்களுக்கும் அவர் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். நடிகர் ஆர் பார்த்திபன் தன்னுடைய கருத்தில், சட்டம் என் கையில் என பணம் மார்தட்டி கொள்ள விடாமல் சட்டம் சத்தியத்தின் பக்கமே என போராடிய நீதியின் ஆச்சாரியர்களுக்கு வணக்கமும் நன்றியும் என தெரிவித்திருக்கிறார். நடிகர் பிரகாஷ்ராஜ் தன்னுடைய கருத்தில், இது முடிவல்ல, நாட்டை தூய்மைப்படுத்தும் ஆரம்பம்தான், இன்னும் நாம் செல்ல வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். நடிகை கௌதமி தன்னுடைய கருத்தில், சசிகலா ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். பாடலாசிரியை தாமரை தன் கருத்தில், அம்மாவின் மரணம் குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு உரியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். ஆதிக் ரவிச்சந்திரன் தன்னுடைய கருத்தில், ஓபிஎஸ் என்றால் ஓ பன்னீர்செல்வம் என்று நினைச்சியாடா, ஆபரேஷன் சசிகலாடா என்று தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு பல பிரபலங்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வண்ணமே வருகிறார்கள். மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineChips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.